வணக்கம், MK mushroom farm Madurai வந்து நான் விக்னேஷ். நிறைய பேர் இந்த மஷ்ரூம் பேலட்ல எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறது வீடியோ கேட்டிருந்தீங்க. மஷ்ரூம் பேலட் வீடியோ ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் மறுபடியும் கேட்டனால இப்போ பண்ணுறோம். ஆர்கானிக்காக நீங்கள் வந்து காளான் வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும், இல்லை வீட்டில் நீங்கள் சிம்பிளாக காளான் வளர்த்து பழகணும் அப்படின்னு நினைச்சா கூட, ஸோ இந்த மஷ்ரூம் பேலட் யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஆர்கானிக் மெத்தட் தான் வரும். இன்னொன்று வீட்டில் நீங்கள் சும்மா சின்னதாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மஷ்ரூம் பேலட் வந்து ஈஸியாக வந்து பெரிய ப்ராசஸ்க்காக இருக்காது. சிம்பிளாக வந்து இதில் வந்து நீங்கள் காளான் வளர்க்கலாம். சரிங்களா? ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு ப்ராசஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் மஷ்ரூம் பேலட்டு, மரத்தூள் தான். ஸோ மரத்தூளை வந்து இந்த மாதிரி வந்து பேலட்டாக மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பல்காக வந்து கிடைக்கும். ஸோ இந்த பேலட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து கவர் வந்து பிபி கவர் தான். இதோட சைஸ் வந்து 16 அடி அகலம், 18 அடி நீளம். ஸோ இந்த கவர் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இது வாங்கிட்டு இதில் மஷ்ரூம் பேலட் வந்து 1 கிலோ. ஸோ வெயிட் தெரியுதுங்களா? ஸோ 1 kg வந்து ஒரு பேக்கில் வந்து போடுங்க. ஸோ 1 கிலோ வந்து மஷ்ரூம் பேலட்டுக்கு 1.5 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணணும். தண்ணி வந்து வெறும் பச்சை தண்ணி இருக்கணும். நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்க விட்டு கொதிக்கிற தண்ணி எடுத்து ஊற்றணும். ஸோ அப்போ தான் ஸ்டெர்லைட் ஆகும். இல்லை ஆறி போய் ஊற்றுனீங்க அப்படின்னா ஸ்டெர்லைட்டில் கம்ப்ளைண்ட் வர சான்சஸ் இருக்குது. தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு கொதிக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றுங்க. ஸோ கவர் இந்த இஷ்யூ ஆகாது. அப்படிதான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் ஜக் எடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து 2 தடவை நான் கலந்து மொத்தம் 1 லிட்டரு 400 ml ஊற்றுறேன். நீங்கள் வெயில் காலம் மற்ற டைம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு 500 ml 1.5 litre தண்ணி ஊற்றணும். ஸோ நான் இப்போ ஒன்று 400 இல்லை 450 அந்த ரேஞ்சில் ஊற்றிக்கிங்க. ஸோ கரெக்டு மழை டைம் அப்படின்றனால நான் கம்மியாக ஊற்றுறேன். மற்ற டைம்லலாம் 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. ஸோ பேக் எதுவும் லீக்கேஜ் கிடையாது. ஃபில் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் அப்படியே பெலட்டை வந்து இதாக மாறும். இதை ஒன்றும் பண்ண வேணாம், இப்படி சும்மா சுருட்டி வச்சிருங்க. இது ஒரு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் இந்த மாதிரி சுருட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் இது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஸ்பான் பண்ணணும். அது எப்படின்னு சொல்கிறேன். ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூல் ஆயிரும். கூல் ஆனதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக உடச்சி விட்டுட்டு ஸோ இதில் வந்து வேறு ஸ்பான் பண்ணணும். ஒரு பேக்குக்கு வந்து 200 கிராம் விதை போடணும். ஸோ ஸ்பான் ஃபுல்லாக மேலே போட்டுட்டு ஃபுல்லாக வந்து குளிக்கிறது. இந்த மாதிரி ஸ்பான் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் இது மேற்பகுதியை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பேப்பர் டேப்பால் க்ளோஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒன் சைடு ஒட்டிட்டு ஸோ அனதர் சைடு வந்து அப்படி ஒட்டிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இது அவ்வளோதான். ஸோ இதில் வந்து இதான் வந்து வரும். ஸோ இது வந்து ஏரியேஷன் காண்டி மேலே வந்து நம்ம டேப் போட்டிருக்கோம். ஸோ எக்ஸஸாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் ஃபார்மிங் வந்து பெட்டராக இருக்காண்டி ஸோ இந்த மாதிரி குச்சியில் இந்த மாதிரி இடையில ஹோல்ஸ் போட்டுங்க. ஸோ கீழ் பக்கமே பார்த்து போட்டுங்க, கொஞ்சம் கீழே இருக்கியே. இதுக்கான நான் மேல் பக்கம் வந்து ஆல்ரெடி டேப் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் ஏரியேஷன் நடக்கும். ஸோ கீழ் பக்கம் கொஞ்சம் நல்லா வந்து காத்தோட்டம் வேணும் அப்படின்றக்காண்டி எக்ஸஸாக வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து பேக் ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 15 டேஸ் வந்து ஒரு டார்க் ரூமில் வச்சிட்டிங்கன்னா போதும், ஃபார்மிங் ஆகும். ஃபார்மிங் ஆனதுக்கப்புறம் அப்படியே பண்ணி காட்டுறேன்.
6 நாளான பெட்டு. ஸோ இது வந்து ஒரு 15 நாளைக்கு அப்புறம் இந்த பெட்டு ஃபுல்லாக ஃபார்மிங் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.